ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜி.
எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் லட்சுமணன், அண்மையில் தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டம் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்த நிலையில், தனியார் மயமாக்குதலை எதிர்த்து அவர்கள் நடத்திய போராட்டம் மிக பெரும் கவனத்தை ஈர்த்த நிலையில் தற்போது மீண்டும் அவர்கள் இத்தகைய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதற்கான காரணம் என்ன? அங்கு தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
தனியார் நிறுவனத்திற்கு செயல்பட வேண்டும் என மாநகராட்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக நாங்கள் மாநகராட்சிக்கு தான் பணிபுரிவோம், இந்த தனியார் நிறுவனங்களுக்கு பணிபுரிய மாட்டோம் என இதனை கண்டிக்கும் விதமாக தூய்மை பணியாளர்கள் கடந்த மூன்று மாதங்களாகவே பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக போராட்டங்கள் மட்டுமின்றி இந்த தலைமைச் செயலக முற்றுகையிடுதல், மாநகராட்சி முற்றுகையிடுதல், மேலும் உண்ணாநிலை போராட்டம் என பல்வேறு கட்ட போராட்டங்கள் முன்னெடுத்துள்ள தூய்மை பணியாளர்களுக்கு எந்த ஒரு நிரந்தர முடிவுமே எட்டப்படவில்லை. ஆனால் தொடர்ந்து அவர்கள் கைது நடவடிக்கை தான் மேற்கொள்ளப்படுவார்கள் என தொடர்ந்து இன்று பார்த்தோம் என்றால் அதனை கண்டிக்கும் விதமாக மேலும் மாநகராட்சிக்கு மீண்டும் எங்களுக்கு பணியாணை வழங்க வேண்டும் என ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தற்போது சென்னை ராஜரத்னம் மைதானம் இந்த அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். குறிப்பாக இங்கே உண்ணாநிலை போராட்டம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் இருக்கக்கூடிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய குழந்தைகள் மற்றும் குடும்பங்களோடு வந்து இந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் இந்த கோரிக்கைகள் என்னவென்று பார்த்தால் எங்களுக்கு இந்த பணியாணை மட்டுமே வழங்க வேண்டும், எங்களுக்கு நிரந்தர ஆணை கூட தேவையில்லை, பணியாணை மட்டும் வழங்கினால் மட்டுமே போதும், ஆனால் நாங்கள் இந்த ராம்கி என்ற தனியார் நிறுவனத்தின் கீழ் பணிபுரிய மாட்டோம் என இந்த கோரிக்கைகளை முன்வைத்துதான் தொடர்ந்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இது குறித்து பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் நம்மிடம் இருக்கிற அவரிடம் கேட்டுக்கொள்கிறோம். சார் வணக்கம். இப்போ வந்து பலகட்ட போராட்டங்கள் முடிந்து இப்போ வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க, எந்த நிலைமையில போயிட்டு இந்த போராட்டம் பொறுத்தவரை? இப்போ
எண்பத்தாறாவது நாள் போராட்டத்தில் கிட்டத்தட்ட இருபத்தோருக்கு மேற்பட்ட பொய்யான வழக்குகளை தொழிலாளர்கள் பத்துக்கும் மேற்பட்ட முறை கைதாயிருக்கும். இதெல்லாம் தாண்டியும் எண்பத்தாறாவது நாள்ல மொத்த ஸ்ட்ரென்த்தோட யாரும் ராம்கி கான்ட்ராக்ட் போகாம இந்த இடத்துல இருக்கும். முதல்வர்கிட்ட கேட்கறது வந்து சாப்பாடு யாரும் கேட்கவே இல்லை. எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க ஒருத்தரும் கோரிக்கை இல்லை.
எண்பத்தாறாவது நாளில் உண்ணாநிலை போராட்டத்துக்காக கிட்டத்தட்ட இருபத்தோருக்கும் மேற்பட்ட பொய்யான வழக்குகளை இன்னைக்கு தொழிலாளிங்க தொழிற்சங்க முன்னணிகளை சந்திச்சுட்டு வரோம்.
அவங்க வாக்குறுதி நிறைவேற்றணும்னு கேட்டாங்க. எங்க
பத்துக்கும் மேற்பட்ட முறை கைதாயிருக்கும். இதெல்லாம் தாண்டியும் இன்னைக்கு எண்பத்தாறாவது நாளில் மொத்த ஸ்ட்ரென்த்தோட யாரும் ராம்கி கான்ட்ராக்டு போகாமல் இந்த இடத்துல இருக்கோம். முதல்வர்கிட்ட கேட்கறதுக்கு வந்து சாப்பாடு யாரும் கேட்கவே இல்லை. எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க ஒருத்தரும் கோரிக்கையும் வைக்கல. அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு கேட்டாங்க. எங்கள் வேலையை எங்கள் செய்ய விடுங்க கார்பரேஷனில், எங்களுக்கு நீங்கள் வாக்குறுதி அடிச்சதுபடி பணி நிரந்தரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அதற்கு மாறாக சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்கிறது, வீடு கொடுப்பேன்னு சொல்கிறது, வாக்குறுதிகளை பலதை அள்ளி வீசிட்டு இருக்காங்க. அது கூட சென்னை மாநகராட்சி குறிப்பாக அறிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு அறிவிக்கல. இன்னும் அடுத்தடுத்த கட்டமாக செய்ய போறோன்றாங்க. ஆட்சியே நாலு மாதம்.
மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா குப்பை அகற்றாமல் அங்கங்கே தேங்கி போய் கிடக்குது, நோய் வரும், நோய் பரவும். நாங்கள் சம்பளமே இல்லாமல் இப்போ கூட சொன்னால் கூட நாங்கள் வேலை செய்கிறதுக்கு ரெடி. அந்த சென்னையை தூய்மை பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் தான் ஒத்துக்க மாட்டேங்குது. எங்களுக்கு சம்பளம் தராதிங்க. அந்த தீபாவளி குப்பை இதெல்லாம் நாங்கள் வந்து வெளியேற்றுறோம். நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை பாருங்கள். நாங்கள் பதினாறு வருஷமாக வேலையை செய்கிறோம். கொரோனா காலத்துலலாம் தாண்டி வந்துட்டோம். இது ஒரு வேலையே கிடையாது எங்களுக்கு. இதை வந்து நாங்கள் சிம்பிளாக முடிச்சு கொடுத்துடுவோம். நாங்கள் எல்லாமே சுத்தம் பண்ணி எங்கெங்கே தேங்கி நிற்குதோ குப்பை அதெல்லாம் நாங்கள் பண்ணி முடிச்சுடுவோம். சம்பளம் இல்லாத உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பாக சம்பளமே இல்லாமல் நாங்கள் ஆயிரத்தி முன் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறோம். அந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் போய் இறங்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துடுவோம். ராம்கியால் முடியாததை நாங்கள் பண்ணுவோம்.
வீட்டு வாடகை கட்ட முடியல, கரண்ட் பில் கட்ட முடியல, எனக்கு புருஷன் இல்லை, புள்ள இல்லை, மக வீட்டில் இருக்கிற மக தான் நான் பெற்ற பொண்ணு, மருமகன் என்னை பார்ப்பானா? இவ்வளோ கஷ்டத்தையே இந்த மூணு மாதமாக எங்களுக்கு உணவுத்துக்கு கஷ்டத்துக்கு சாப்பிடக்கூட எங்களுக்கு வழி இல்லை. இந்த வேலையை நாங்கள் கேட்டு தொடர் போராட்டம் பண்ணிக்கின்னு தான் இருக்கிறோம். இது வரைக்குமே எங்களை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கல முதலமைச்சர். மாண்புமிகு முதலமைச்சருக்கும் குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்குது, எங்களையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லை. பதினாறு வருஷம் ஓயிச்சோம், ஒரு நில இல்லாத எங்களை தூக்கி குப்பையில் போட்டார. அந்த பதினஞ்சு பத்து பதினாறு வருஷம் செய்தவங்களுக்காவது கூட இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து மொத்தமே டோட்டலாக ஆயிரத்தி அறநூறு பேர் தாங்கிறோம். இந்த ஆயிரத்தி அறநூறு பேருக்கு இந்த ஜோன் பையில் எங்களுக்கு நிரந்தர வேலையாக, அதான் கான்ட்ராக்டாக இருந்தால் கூட என்ன இல்லைம்மா, எங்களுக்கு அந்த வேலை கொடுத்தாருன்னா முதலமைச்சர், நாங்கள் கடமைப்பட்டுக்கிறோம். நன்றி சொல்கிறோம்மா.
எங்கள் வேலை எங்களுக்கு வேணும். நாங்கள் தொண்ணூறு நாளாக போகுது, மூணு மாதம் ஆகுது. நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறோம், அங்கங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். எங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போடுறோன்னா எப்படி போடுறாரு அவர்? ஒரு நாளைக்கு ஒரு வேளை எங்களுக்கு போட்டுறாரு, மறு வேளை ரெண்டாவது ஷிஃப்ட்டுக்கு போடுறாரு, மூணு மூணாவது வேளை மூணாவது ஷிஃப்ட்டுக்கு போடுறாரு. எங்களுக்கு மட்டும் போட்டால் போதுமா? எங்களுக்கு வாடகை இருக்குது, பசங்க இருக்குது, குடும்பம் இருக்குது, இன்னும் கடங்கச்செல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் யார் அவர் பதில் சொல்கிறது? நாங்கள் வேலை இல்லாமல் சாப்பாடு மட்டும் போட்டால் என்ன பண்ணுறது? எங்கள் வேலை எங்களுக்கு வேணுன்றோம். நாங்கள் எங்கே போய் மனு கொடுக்க போனாலும் எங்களை பாதி வழியில் மறித்து போலீஸ் இட்டுன்னு போயிடுறாங்க. காலையிலேருந்து பொழுதுக்கு எங்களுக்கு வந்து ஒரு சத்திரத்துலேயே எங்கேயோ போடுறாங்க. நைட் ஆனால் ஒம்பது மணி பத்து மணிக்கு எங்களை திறந்து விட்றாங்க. நாங்கள் எங்கே போகிறது, எப்படி வாழறது, எங்கள் வாழ்வாதாரம் எப்படி, எங்கள் பிள்ளைங்களாம் நாங்கள் எப்படி பாதுகாக்கிறது? பேரம்பேத்தியெல்லாம் இருக்குது, புள்ளைக்குட்டி இருக்குது, எனக்கு புருஷன் இல்லை, புள்ள இல்லை, எனக்கு யார் சோறு போடுவா? ரெண்டாயிரம் குடும்பம் இருக்குது. ரெண்டாயிரம் குடும்பத்தில் ரெண்டாயிரம் பேருக்கு எவ்வளோ குடும்பம். நாங்கள் தூய்மை பணியாளர் மட்டும் ரெண்டாயிரம் பேர். இப்போ குடும்பத்தில் எத்தனை பேர் இருப்பாங்க? இதெல்லாம் செய்து அல்லாத அவங்கள இவங்கள நாங்கள் எல்லாரும் பேசுகிறாங்க, அவர் மட்டும் ஏன் பேச மாட்டாரு?
ஆ ரிப்பன் பில்டிங் போனாலும் அரெஸ்ட் பண்ணுறாங்க, கோட்டைக்கு போனாலும் அரெஸ்ட் பண்ண, அதுவும் அரசு இல்லை, தூக்கி தூக்கி போடுறாங்க எங்களை, அரிசி மூட்டை மாரி நெல் மூட்டை மாரி. இந்த மாதிரியே இருந்தால் எங்கள் வாழ்வாதாரம் எப்படி? நாங்கள் எப்படி பிழைக்கிறது? எங்கள் வேலை எங்களுக்கு வேணும் ஐயா. இந்த தூய்மை பணியாளர் என்எம்எல் வேலையை எங்களுக்கு கொடுத்தா கூட போதும். இந்த இஎஸ் பிஎஃப் இதோட சோறு சோறுன்னா நாங்கள் சோத்துக்காகவா நாங்கள் போராடுறோம்? பத்து நாள் பட்டினியாக உட்காந்தா கூட நாங்கள் தாங்குவோம். எங்கள் வேலை எங்களுக்கு வேணும். எங்கள் வேலை இல்லைன்னா எதனா பண்ணிக்கிறத விட்டு வேறு எதுவுமே எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. இதோட எதனா நாங்கள் செத்தோன்னா இல்லைன்னா அவர் எங்களுக்கு வாழ்வை கொடுக்கணும், அவ்வளோதான். ரெண்டில் ஒரு முடிவோட நீ உட்காந்துருக்கோம் ஐயா, அவ்வளோதான்.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, ஜெயிப்போன்ட்டு. ஏன்னா கஷ்டப்படுற ஃபேமிலி எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஹை லெவலில் யாரும் கிடையாது, எல்லாம் அடிமட்டத்துலேருந்து வந்தவங்க தான். வைராக்கியன்றது அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது, ஜெயிப்போம்.
எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. சட்ட ரீதியாக ஜெயிக்க முடியலனாலும் போராட்டத்தினால ஜெயிக்க முடியுன்றத நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அரசு வந்து இதில் தலையிட்டு எங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எப்படியோ ஒன்று நாங்கள் சமாளிச்சுக்கின்னு வரோம். ஏதோ அம்மா வீடு இருக்குது, அங்கே இருக்குது. பசங்களுக்கு பசங்களை பட்டினி இல்லாமல் நாங்கள் பார்த்துக்குறோம், அவ்வளோதான். மூணு மாதம் தான் தீபாவளி கூட பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க முடியல எங்களால். கருப்பு தீபாவளி மாதிரி உள்ளேயே அடங்கி இருந்தோம் பசங்களும் நாங்கள் எல்லாமே. பசங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு ஷர்ட்டு கூட எடுத்து கொடுக்க முடியல எங்களால். ஒரு ஸ்வீட்டு வீட்டில் பலகாரம் கூட எங்களால் பண்ணி கொடுக்க முடியல. எல்லாம் அப்போ பழைய சோறு தான் சாப்பிட்டோம் தீபாவளி அன்னைக்கு. என்ன பண்ணுறது, பண பணம் இல்லை, மூணு மாதமாக வருமானம் இதை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். இதுவே நம்மளை கை விட்டு எடுத்துட்டாங்க, நம்மளை வெளியே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கே இந்த வருமானத்துக்கு போகிறது? நான் சிங்கிள் மதர் தான், எங்கள் வீட்டுக்காரர் இல்லை. அப்போ என் பசங்களுக்கு நான் மட்டும் தானே சம்பாதிச்சு போட முடியும். அந்த வருமானம் மூணு மாதம் வருமானம் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள். நாங்கள் எதுக்குமே அஞ்சிட மாட்டோம். நம்ம புழல் ஜெயிலுக்கு போகிறதுக்கே நாங்கள் ரெடியாக தான் இருக்கிறோம். இந்த கைதியெல்லாம் நாங்கள் எதுவுமே எங்கள் மனசுக்குள்ளே எதுவும் வர வரல, எல்லாம் தாண்டி வரோம். எல்லாத்தையும் தாங்கிட்டு தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் இருக்கிறோம். அவங்க புழல் ஜெயில் எங்களை ரிமாண்டு பண்ணி ஜெயிலில் போட்டாலும் நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். இதை பற்றி நாங்கள் எதையும் கவலைப்படல. ஏன்னா எங்கள் வேலை எங்களுக்கு வந்தால் போதும். நாங்கள் பணி நிரந்தரம் கூட கேட்கல, எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுத்தாலே போதும். இது ஒரு சேகர் பாபு அவர்கள் வந்து தலையிட்டு அவருக்கு எங்களுக்கு நல்லது செய்யணும். எங்களை வெளியேற்றின மூணு மூணு மாதம் ஆயிடுச்சு அவர் எங்களை வேலையை விட்டு தூக்கி போட்டு. அவர் நினச்சா இன்றைக்கே கூட எங்களை வேலைக்கு சேர்த்துக்கலாம், நாளைக்கே கூட வேலைக்கு சேர்த்துக்கலாம். முதலமைச்சர் நினச்சா எங்களுக்கு பணி நிரந்தரமும் போடலாம், இல்லை எங்கள் வேலையை எங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாமே அரசாங்கம் கையில் தான் இருக்குது.
எண்பத்து நான்காம் நாள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களினுடைய கருத்துக்களை கேட்டோம். தொடர்ந்து பிற செய்திகளை பார்க்கலாம். ஒரு